கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும்.
யுமாஜின் டிஎன் Imagine T N தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாடு, தமிழக அரசின் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்பில், ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நட்சத்திரக்குறி யுமாஜின் டிஎன் Imagine T N என்ற தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டினை தமிழக முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து, தகவல் தொடர்பு மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் கண்காட்சியை தொடங்கி வைத்து அரங்குகளை பார்வையிட்டார். முதலில், ஜேஎஸ்பி என்விரோ J S P Enviro மற்றும் எக்ஸ்ரா ரோபாட்டிக்ஸ் X E R A Robotics நிறுவன அரங்கத்தை பார்வையிட்டார். ஜேஎஸ்பி என்விரோ நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர், அவர்களது நிறுவனத்தின் பீட்ஸ் என்ற நுண்ணுயிர் எரிபொருள் செல் தொழில்நுட்பம் குறித்து விளக்கினார். இது, நுண்ணுயிரிகளை பயன்படுத்தி கழிவு நீரில் உள்ள கரிம அசுத்தங்களை சிதைத்து மின்சார வடிவில் ஆற்றலை உற்பத்தி செய்யும் ஒரு உயிரியல் செயல் முறையாகும். எக்ஸ்இஆர்ஏ ரோபாட்டிக்ஸ் குறித்து மோகனகிருஷ்ணன் கூறுகையில், தொழிற்துறை சார்ந்த, நீருக்கடியில் இயங்கக்கூடிய ஆளில்லா அமைப்புகளில், தானியங்கு ஆய்வு மற்றும் அட்வான்ஸ் நேவிகேஷன் முறையில் இயங்கக்கூடிய புத்திசாலித்தனமான ஆர்ஓவி ஆர்ஓவி எக்ஸ்ரா ரோபோட்டிக்ஸ் தொழில் நுட்பம் குறித்து விளக்கினார். அதனைத் தொடர்ந்து, செராதத்வா செராடாட்வா இன்னோடெக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் அரங்கை பார்வையிட்டார். இந்த நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமைச் செயல் அலுவலர் டாக்டர். கணேஷ் பாபு தங்களது நிறுவன தயாரிப்புகள் பற்றி கூறும்போது, கண்ணிமைக்கும் நேரத்தில் நானோ இழைகள் குறித்த அல்ட்ரா ஸ்பின்னர் நானோ பைபர் எந்திரம், குறைந்த மற்றும் திறமையான பாலிமர் மற்றும் செராமிக் ஃபைபர் உற்பத்தி செய்யும் எந்திரத்தின் செயல்பாடுகள் மற்றும் உயர் வெப்பநிலை பயன்பாடுகளுக்கான தனித்துவமான மேம்பட்ட ஆக்சைடு அல்லாத ஐந்நூறு டிகிரி சென்டிகிரேட் முதல் இரண்டாயிரத்து எண்ணூறு டிகிரி சென்டிகிரேட் வரையிலான வெப்பநிலையில் செராமிக் பொருட்கள் குறித்த முன்னோடி திரவ லிக்விட் தொழில்நுட்பம் குறித்து விளக்கினார்.